இல்லை. இறைவன் அந்த இடத்துல எப்படி வாக்கு சொல்றாரு, அந்த வாக்கு எப்படி பலிக்குது, நடக்குது, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு இது வேலை இல்லை, நான் ஆசிரியர் பணி பார்க்கிறேன், நான் வேற வேலை பார்த்துட்டு இப்ப இதுக்காக வந்து நான் வாக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தொழில் இது இல்லை. என்னுடைய கிட்டத்தட்ட நான் என்னன்னா, நான் சேவையாக தான் கிட்டத்தட்ட வாக்கே பார்க்கணும்னு நினைப்பேன், அப்படித்தான் நினைச்சிருக்கேன். ஆனா அதுக்கான கால சூழல் இல்லை. எப்படின்னா எல்லாமே பொருள் வாங்க வேண்டியிருக்கு, இப்போ பத்தி சூட வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கான தேவையான பொருள் வாங்க வேண்டியிருக்கு, எண்ணெய் வாங்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விபூதி கொடுக்க வேண்டியிருக்கு, உங்களுக்கான கொடுக்க எல்லாமே கனியா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், இதெல்லாம் நான் வாங்கணும்னா இந்த காசு வந்தா தான் நான் வாங்க முடியும். என் காசை போட்டு நான் செய்யணும்னு இல்லை, அப்படித்தானே? எனக்கு தேவைன்னா நான் என் காசை போட்டு செஞ்சுக்கலாம், எனக்கு தேவைன்னா. இப்ப நான் வந்து நான் ஒரு கோயிலுக்கு, உங்க அம்மாதி கோயிலுக்கு போகணும்னா நான் அது என் காசை போட்டு அது செஞ்சுக்கலாம், அதுதான் விஷயம், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால என்னன்னா நம்மளுடைய தேவைகள் நிறைய இருக்கு. அதை உங்க இறைவன்ட்ட, உங்களுடைய தெய்வத்திட்ட, உங்க குல தெய்வத்திட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. அது நீங்க எப்படி வச்சுக்கிறீங்களோ, அது என்ன பண்ணுவீங்களோ, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இறைவன் இங்க என் மேல வரும்போது அவர் வாக்கு சொல்றத சரியா காதுல வாங்கிக்கோங்க, சரியா காதுல வாங்கிக்கோங்க. என்ன எதுக்கு கொடுக்குறாரு, கனி எதுக்கு பயன்படுத்த சொல்றாரு, அதாவது உடலுக்கு பயன்படுத்தணும், உடலுக்கு பயன்படுத்துங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைக்கு வீட்டில் கொடுத்தா அதுக்கு பயன்படுத்துங்க, தொழிலுக்கு கொடுத்தா அதுக்கு சரியா பயன்படுத்துங்க. தெய்வ பிரச்சனை எதுவும் வரல, தெய்வத்துக்காக கனி கொடுத்தாரு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு சரியா பயன்படுத்துங்க. இதுதாங்கய்யா இங்க உள்ள ஒரு விஷயம், அவ்வளவுதான். அப்ப நம்ம என்ன விஷயமோ அதை இறைவனை முதல்ல பாட விடுங்க. அதாவது நம்ம தேவைக்கு வந்திருப்போம் இல்லையா, நம்ம தேவையை இறைவனை சொல்ல விடுங்க, அதாவது வாக்க சொல்ல விடுங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை ஐயா எனக்கு இதுவும் எனக்கு சொன்னா நல்லா இருக்கும், எனக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னா எப்ப கேட்கலாம்னா, உங்களுக்கு விபூதி வைக்க போகும்போது ஐயா எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப எடுத்த உடனே கேட்க வேண்டாம், வாக்கு பாட விட்டுருங்க. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் போவார் அவர், உங்க குலதெய்வ விஷயத்துக்கு போவார், உங்க குடும்பத்துல இருக்க விஷயத்துக்கு போவார், உங்க சொத்து பிரச்சனைக்கு போவார், உங்களுடைய உடல் பிரச்சனைக்கு போவார். அதே போல இப்படி கொடுக்கல் வாங்கல் இப்படி எல்லா விஷயத்துக்கும் போவார். அதெல்லாம் போக விட்டுருங்க, பாட விட்டுருங்க, சொல்ல விட்டுருங்க, அதுக்கு தீர்வு கொடுக்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் சப்போஸ் ஒரு வேளை நான் இதுல ஒரு விஷயம் எனக்கு விட்டுருச்சு அப்படின்னா அப்ப நீங்க கேளுங்க, அவ்வளவுதாங்க. இதுதாங்க விஷயமே, சரிங்களா? இப்படி எந்த இடத்துலயும் விளக்கம் கொடுத்துட்டோ இப்படி உண்மையை சொல்லிட்டோ வாக்கு பார்க்கவே மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டுமே சொல்லிட்டு இதுதான் போயிட்டு வா அப்படின்னு விபூதியை வச்சு அனுப்பிடுவாங்க. நீங்களும் வாயை பொத்திட்டு பேசாம போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்த உடனே நம்மளுக்கே என்ன ஆயிருங்க, சரி சொல்லிட்டாரு நடந்துரும் போயிட்டு வருவோம். அப்போ அது நடந்துருச்சுன்னா அடுத்த விஷயத்துக்கு வந்து உட்கார்ந்துருப்போம், அவ்வளவுதான். இதுதான் நடக்கும். இங்க அப்படி இல்லை, அனைத்து விஷயத்துக்கும் சொல்லிட்டு அதுக்கு தீர்வுக்கும் நீங்க காத்திருக்கணும். காலம் சொன்னாருன்னா அந்த காலத்துக்காக காத்திருங்க. அந்த காலத்துக்குள்ளேயே மறுபடியும் வந்துடுறாங்க.
அதுதான் தப்புன்னு சொல்றேன். அதே போல இங்க வாக்கு கேட்டுட்டு மறுபடியும் எனக்கு போன் பண்றாங்க. ஏன் போன் பண்றாங்கன்னு எனக்கு புரியல. அவ்வளவு தெளிவா வாக்கு சொல்லியாச்சு, அவ்வளவு தெளிவா இறைவன் சொல்லிட்டாரு. ஆனா என்னுடைய பணி நிறைய இருக்கு, என்னுடைய வேலைகள் நிறைய இருக்கு. அப்ப அதுக்கு தான் சரியா கவனிச்சுக்கோங்க, சரியா காதுல வாங்கிக்கோங்க, சொன்னதை சரியா கடைபிடிச்சுக்கோங்க, நீங்க தான் கவனமா இருக்கணும். அதுக்கு தான் இந்த போன் சைலண்ட்ல போட்டுக்கோங்கன்னு சொல்றது, அமைதியா இங்க நின்றுக்கோங்கன்னு சொல்றது. யார் யாரை பத்தியும் யோசிக்க தேவையில்லை. நீங்க வாட்டில் அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் பூரா உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்க பூரா அதை காதுல வாங்கி ஏத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா ஐயா? பார்க்கலாமா? வாக்கு பார்க்கலாமா? பொறுமையா பார்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனா வாக்கு வேகமா தான் போகும். நான் பொறுமைன்னு சொல்லுவேன், ஆனா வாக்கு அவர் வேகமா சொல்லிட்டு தான் போவார், அதுல தடுக்க முடியாது. நான் பொறுமையா பார்த்துட்டு போங்கன்றது நான் ஒரு சாதாரண உங்களை மாதிரி தானே, பொறுமையா பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அவர் வேகமா தான் பாடிக்கிட்டு இருப்பார். அதனால நீங்க அந்த விஷயத்தெல்லாம் சரியா காதுல வாங்கிக்கோங்க, சரியா பயன்படுத்துங்க.